Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறை பற்றின விஷயங்களை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. என்னுடைய பூஜைகளை செஞ்சுக்கிட்டே எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தெளிவாக நமக்கு சொல்லிட்டு போன விஷயங்கள் தான். அதில் குறிப்பாக பூஜை அறையில் விளக்குகள் உடஞ்சிடுச்சு அப்படின்னா அது நல்லதா கெட்டதா, பூஜை அறையில் பல்லிகள் இருக்கிறது நல்லதா கெட்டதா, பூஜை அறையில ஏன் கண்ணாடி வைக்க சொல்கிறாங்க, இது எல்லாத்தையும் குறித்து நம்மளோட முன்னோர்கள் நமக்கு தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து குங்குமம் கை தவறி கீழே கொட்டிடும், பால் அடிக்கடிக்கு வீட்டில் பொங்கும், இதெல்லாம் நல்லதா கெட்டதா. இப்போ பல்லி இருக்கும் வீட்டில், அது வந்து சத்தம் போடாமல் இருக்கும், ஏன் அது சத்தம் போடாமல் இருக்குது, இதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை இதோட ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை தெரியாது தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்றவங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம பூஜை செஞ்சிட்ருக்கும்போது ஏதாவது ஒரு பொருள், அது விளக்காக இருக்கட்டும் சிலையாக இருக்கலாம், ஏதாவது நம்மளுடைய கையிலிருந்து தவறி கீழே விழுந்து உடஞ்சிடும். எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி நடந்தாலும் சில பொருட்கள் தரையில் விழுந்தால் அது வந்து மங்களகரமானதாக கருதப்படுறது இல்லைங்க. அந்த வகையில் பழைய விளக்குகள் உடஞ்சிட்டாலோ, அப்படி இல்லைன்னா விளக்குகளை ஏதாவது சேதாரம் ஏற்பட்டிருந்தாலோ அது போன்ற விளக்குகளை நாம் ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. எப்போதுமே புதிய விளக்கை தான் நம்ம பயன்படுத்தணும். எனக்கு கூட சமீபமாக இந்த புது வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு விநாயகர், அது வந்து அப்பா எனக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது. அவ்வளோ நாளாக அதை நான் பத்திரமா வச்சுட்டு இருந்தேன். பட் இந்த வீட்டுக்கு வந்து நான் கழுவும் போது கை தவறி கீழே விழுந்து லைட்டாக கொஞ்சம் கிராக்கு விழுந்துருச்சு. அது பார்த்தா தெரியாது தான், ஆனால் கிராக்கு விழுந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் எங்கிட்ட ராதாகிருஷ்ணர் சிலை ஒன்று இருந்தது. அதுவும் நான் கழுவிட்டு அதை எடுத்து தொடச்சி வைக்கலான்னு எடுக்கும்போது கை தவறி விழுந்துட்டு லைட்டாக, அதுவும் கண்ணுக்கு தெரியாத சின்ன கிராக்கு தாங்க. அதையும் எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப மனசுக்கு கஷ்டம்தான் இது எல்லாமே. அது சின்ன கிராக்கு தானே, நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம் அப்படின்னு அதை நம்ம வச்சுக்க கூடாதுங்க. அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கொடுத்துட்டு நம்ம வேறு ஏதாவது புது பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்கிறேன். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போது என்னுடைய மாமியார் விளக்கு நான் ஏற்றிட்டு இருந்தேன். நான் இந்த சென்னைக்கு வரும்போது என்கிட்ட எனக்கு கொடுத்துட்டாங்க, நீ ஏற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குங்க. சூட்சுமம் என்னென்னா, இப்போ மாமியார் விளக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமாக அதை ஏற்றிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு மருமக வரா, இப்போ நான் விளக்கு கொண்டு வரேன் அப்படின்னா என்னோட விளக்கு தான் அந்த வீட்டில் எரியணுமாங்க. மாமியார் விளக்கு வந்து, ஏன்னா வீட்டுக்கு வர மருமக தான் மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி முதல்ல நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த விளக்கு ஒளியோடு வருவாங்க. ஒரு சிலர் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரு சிலர் வந்து குத்து விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. எந்த விளக்க மருமக வீட்டுக்கு முதல் முதல்ல நம்ம வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வீட்டுக்கு வராங்களோ அந்த விளக்கு தான் தொடர்ந்து அந்த வீட்டில் பூஜை அறையில் எரியணும். இதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னாருங்க.
அது சொன்னவொன்னே அவர் சொன்னது எனக்கு சரின்றது நமக்கு மனசுக்கு நல்லாவே பட்டுது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மாமியார் விளக்கு ஏற்றிட்டு மருமக கொண்டு வர விளக்கு வந்து பீரோவில் வச்சிருதோ இல்லைன்னா பரனில் கட்டி வச்சிருவோ அது மாதிரி பண்ணிடுவாங்க. நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்குறேன், ஒரு தீபம் எரிஞ்சால் போதும், எதுக்கு ரெண்டு தீபம் எரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் மாமியார் விளக்கு வீட்டில் எரிஞ்சிட்டு இருந்தாலும் அதையும் ஏற்றலாம். அதோட மருமக கொண்டு வர விளக்கும் வீட்டில் தினமுமே எரியும் போது வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சூட்சும ரகசியம். இது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் பூஜைக்கு பயன்படுத்தின பழைய விளக்குகளை சிலர் வந்து ஒரு ஞாபகார்த்தமாக பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. ஆனால் இதையும் தவிர்க்கணுமாங்க. பயன்படுத்தாத எந்த பொருளையுமே பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பொருள் நம்ம பூஜை அறையில் வைக்கிறோமோ அதை பயன்படுத்திட்டு இருக்கணும். விளக்கு வந்து ஞாபகார்த்தமாக இது மாமியார் விளக்கு, இது பாட்டி கொடுத்த விளக்கு, அவங்க முன்னாடி கொடுத்த விளக்கு. நான் கூட அப்படி தான் வச்சுருந்தேன். மாமியார் விளக்கு எனக்கு மாற்றுறதுக்கு மனசே வரலைங்க. ஐயோ, கிட்டத்தட்ட அது எப்போ விளக்குனா அறுபது எழுபது வருஷமாக என் மாமியார் ஏற்றின விளக்கு அது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க அந்த விளக்கு. என்னுடைய பழைய வீடியோஸில் இருக்கும் அந்த விளக்கு. அதை மாற்றுறதுக்கு எனக்கு மனசே வரல. அதுக்கப்புறமா இது இந்த மாதிரி ஃபீல் பண்ணி நான் சொல்லிகிட்டு இருக்கும்போது தான் கோயிலில் ஒரு அம்மா எனக்கு இந்த விஷயத்த சொன்னாங்க. அப்போ தான் மனசு கொஞ்சம் சமாதானம் அடைஞ்சுது. எப்போவுமே வீட்டுக்கு மருமக கொண்டு வர விளக்கு தாம்மா எரியணும், மாமியார் விளக்கு உனக்கு நல்லதுனால தான் அது உடஞ்சி போச்சேன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு சின்ன சந்தோஷம். அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் பூஜை அறை எப்போவுமே சுத்தமாக இருக்கணுங்க. பூஜை பொருட்களும் பூஜை செய்வதற்கு முந்தைய நாளே சுத்தம் செஞ்சிடலாங்க. பூஜை அறையில் சுவாமி படங்கள், குலதெய்வ படங்களை வைத்து வழிபாடு செய்கிறத போல் கண்ணாடியும் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் கண்ணாடி எதுக்கு வழிபாடு செய்யணும், அது எது அவ்வளோ முக்கியமாக அப்படின்ற சந்தேகம் எனக்கும் இருந்ததுங்க. காரணம் வந்து குல தெய்வமும் முன்னோர்களும் மறைமுக தெய்வங்கள். இப்போ எப்படி நமக்கு முருகர், விநாயகர் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நேரடியான தெய்வங்கள், நம்மளுடைய முன்னோர்களும் குலதெய்வமும் மறைமுக தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மறைமுக தெய்வங்கள் கண்ணாடியில் பிரதிபலிப்பதாக சொல்கிறாங்க. அவளை ஏன் குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாதவங்க கூட கண்ணாடிக்கு சந்தனம் போட்டு வச்சு பூஜை செஞ்சால் அந்த குலதெய்வம் வந்து அந்த கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை வந்து காண்பிக்குமாங்க. அதனால தான் பூஜை அறையில் கண்ணாடியை வைக்கிறது நேர்மறை ஆற்றலை வீட்டுக்கு அதிகரித்து அதிர்ஷ்டத்தை பெருக்கி தரும். ஒரு சிலர் பூஜை அறையில் கண்ணாடி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி காயின் வைப்பாங்க, இல்லைன்னா பணம் வைப்பாங்க. நம்ம எதை காட்டுறோமோ அதை அப்படியே நமக்கு திருப்பி காட்டும். நல்லதை செஞ்சோம் அப்படின்னா நல்லதை திருப்பி காட்டும், கெட்டதை செஞ்சோம் அப்படின்னா கெட்டதை திருப்பி காட்டும்னு சொல்லுவாங்க. நிறைய பேருடைய பூஜை அறையில் பார்த்துருப்பேன், ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க, கண்ணாடிக்கு முன்னாடி ஒரு பவுலில் காசு வச்சுருப்பாங்க, இல்லை வந்து நோட்டு ரூபாய் நோட்டும் வச்சுருப்பாங்கங்க. நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த காசு வந்து நமக்கு ரெஃப்ளெக்ட் ஆகி தெரியும். அதாவது நமக்கு இரட்டிப்பாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. நல்ல ஒரு பணப்பெருக்கத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு சிலர் வந்து குலதெய்வத்துக்காகவும் கண்ணாடியை வச்சுருப்பாங்க. ஆக மொத்தத்தில் பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரும், நேர்மறை ஆற்றலை பெருக்கி தருங்க. அதே மாதிரி பூஜை அறையில் பல்லிகள் இருந்தால் அது ரொம்பவும் மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய பண பிரச்சனை சீராகி சீக்கிரத்திலே செல்வம் வரப்போகுது அப்படின்றது ஒரு அர்த்தமாங்க. பல்லி வந்து பூஜை அறையில் இருந்தால். அதை விட சிறப்பு என்னன்னா, புது வீட்டுக்குள்ளே நுழையும் போது பல்லி நமக்கு கண்ணில் பட்டுது அப்படின்னா வர நாட்கள் வந்து சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தமாங்க. இப்போ நம்ம வீடு கட்டும்போது ஒரு பல்லி கூட இருக்காதுங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன் வீடு கட்டும்போது. நான் வந்து அதை நோட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பல்லி கூட கிடையாது. நம்ம எப்போ பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்துட்டோமோ அப்போத்துலேருந்து அந்த பல்லிகள் எங்கேருந்து வருது சத்தியமாக எனக்கு தெரியலங்க. இது யார் உண்மை அப்படின்னு நம்புறீங்க எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே இப்போ யாராவது வீடு கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா நோட் பண்ணுங்கள். ஒரு பல்லி கூட வீட்டில் இருக்காது. நம்ம பால் காய்ச்சிட்டு வீட்டுக்கு எப்போ வருமோ அப்போ நம்மளை கூடவே சேர்ந்து அவங்களும் வந்துடுறாங்க. எங்கேருந்து வராங்க அப்படின்னு நமக்கு தெரியலங்க. அதோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, தீபாவளி அன்னைக்கு வீட்டில் பல்லி இருந்தால் அந்த வருஷம் ஃபுல்லாகவே லக்ஷ்மி தேவியோட அருளாசி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதை விட சிறப்பு என்னென்னா, ஒரே இடத்துல மூணு பல்லிகளை பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் வரப்போகுது அப்படின்னு அர்த்தமாங்க. இதுக்கெல்லாம் காரணம் குலதெய்வத்தோட ரூபமாக பல்லி கருதப்படுறது தாங்க. பல்லியை பார்க்கறது முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமம் அப்படின்னு நான் என் மாமியார் சொல்லவே கேள்விப்பட்டிருக்கேன். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா பல்லி வந்து டக்கு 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 டக்குன்னு சத்தம் போடும். அவங்க வந்து திசையை வச்சு சொல்லுவாங்க, இந்த திசையில் பல்லி சொன்னால் நல்லது, இந்த திசையில் பல்லி சொன்னால் நமக்கு ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு என் மாமியார் இன்ன வரைக்கும் அந்த பல்லி சொல்கிறத வச்சு அவங்க வந்து விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ யாராவது வெளியே போயிருக்கிறாங்க, இன்னும் வீட்டுக்கு வரல, இன்னும் என் புள்ள வரவே இல்லையே அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு திசையில் பல்லி சொல்லும். சொன்னோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். பல்லி சொல்லிச்சு, கவுளி சத்தம் போட்டுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும். சில டைமில் வந்து பல்லி சத்தம் போடாமே இருந்தது அப்படின்னா எங்கள் மாமியாருக்கு பயம் வந்துடும். பல்லி கூட சத்தம் போடல, என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்போல்லாம் இது வந்து ஒரு வேடிக்கையாக நினச்சிப்பேன், இதெல்லாம் வச்சு இவங்க இப்படி சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி. ஆனால் அது உண்மையான விஷயங்கன்றதை நான் நாளாக நாளாக கிட்டத்தட்ட நான் வந்து ஆந்திராவில் ஒரு பத்து வருஷம் இருந்தேங்க. பத்து வருஷத்தில் நிறைய விஷயங்கள் இந்த கவுளி சத்தம் போட்டு என் மாமியார் சொன்னது கரெக்டு அப்படின்னு நான் நம்ப ஆரம்பித்தேங்க. அதே போல் ஏதாவது நம்ம ஒரு முடிவு எடுக்க தடுமாறிட்டோம் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்த நம்ம நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா பல்லி சத்தம் கேட்கும். இந்த சத்தத்தை கேட்டு விட்டதுமே மனசில் இருக்கிற குழப்பம் தடுமாற்றம் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வந்து தோன்ற ஆரம்பிக்குங்க. சில சமயம் பல்லி இருக்கும் வீட்டில், ஆனால் அது வந்து சத்தம் கேட்காம இருக்கும். பல்லி ஓடுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பல்லி சத்தம் போடாமல் இருந்தது அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்யலாங்க. இதை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யலாம், இல்லை தினமுமே கூட செய்யலாம். சாம்பிராணி தூபம் போட்டு வீடு ஃபுல்லாக காட்டுங்க.
இப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமையில செய்கிறதா இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில செய்கிறதா இருந்தாலும் சரி, இதை தொடர்ந்து செய்கிறீங்க அப்படின்னா அஞ்சு நாள் செய்யுங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா அஞ்சு வெள்ளிக்கிழமை அஞ்சு செவ்வாய்க்கிழமை செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நம்ம இந்த தூபம் போட்டாலே வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. பள்ளி மூலமாக நமக்கு வந்து நல்லது கெட்டது விஷயத்த அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதோட வீட்டில் பால் பொங்குறது நல்லதா கெட்டதா அப்படின்னா, எதேச்சியாக எப்பயாச்சும் ஒரு தரம் மாதத்துக்கு ஒரு தரம் பால் பொங்குச்சு அப்படின்னா அது பிரச்சனை கிடையாதுங்க. அடிக்கடிக்கு வீட்டில் பால் பொங்குச்சு அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தமாங்க. பால் பொங்குறது அப்படின்றது வீட்டில் கிரகப்பிரவேசம் மட்டும் அன்னைக்கு தான் வீட்டில் வந்து பால் பொங்கணும். மற்றபடி வேறு எந்த நாள்லையுமே நம்ம வீட்டில் பால் பொங்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பால் பொங்குச்சு அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தமாங்க. நமக்கே தோணும், இப்போ எப்பயாச்சும் ஒரு தடவை பால் பொங்கிடுது. ஏன்னா நம்ம அசந்தர் அந்த பால் கூட பாருங்கள், நம்ம அங்கேயே நின்றுட்டு இருப்போம், பால் பொங்கவே பொங்காது. அப்படி திரும்பி இப்படி திரும்பத்துக்குள்ளே அந்த பால் பொங்கி ஊற்றிடும். இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு தடவை நடக்கிறது அது பெரிய பிரச்சனையாக நம்ம எடுத்துக்க வேணாம். அடிக்கடிக்கு பால் பொங்குது, தினமுமே பால் பொங்குது, வெள்ளிக்கிழமையில பால் பொங்குது அப்படின்னா அது ஏதோ நமக்கு நடக்கக்கூடாத விஷயம் ஏதோ நடக்க போகுது அப்படின்றதுக்கு அர்த்தமாக தான் இந்த மாதிரி பால் பொங்குறது. பால் பொங்கி கருகிற வாசனை வீட்டில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பால் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கூட சிம்மில் வச்சுட்டு போங்க, கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா அந்த பால் பாத்திரத்துக்கு மேலே ஒரு கரண்டி மாதிரி வைக்கிறது, இல்லை பால் பாத்திரத்துக்குள்ளவே ஒரு கரண்டி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா பால் வந்து பொங்கி விழாமல் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் குங்குமம் கொட்டுறதும் அதே மாதிரி தாங்க. குங்குமம் கொட்டுறது நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எதேச்சியாக விழுந்துடுச்சு அப்படின்னாலும் அது தப்பு கிடையாதுங்க. சப்போஸ் அடிக்கடிக்கு உங்களுக்கு குங்குமம் கீழே விழுது அப்படின்னா நீங்கள் வந்து அம்பிகையே நல்லா வேண்டிக்கலாங்க. கோவிலுக்கு போயிட்டு வேண்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயே வேண்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குங்குமம் அடிக்கடி கொட்டுது, இது வந்து நல்லதுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க அம்மா தாயே, நான் ஏதாவது தெரியாமல் தவறு செஞ்சுருந்தா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால்? நம்ம எதுவுமே வேணும்னு செய்கிறது இல்லை இல்லைங்களா? நம்மளை அறியாமல் நடக்கிற விஷயங்களுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள்கிட்ட தான் கேட்கணும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட தான் ஒப்படைக்கணும். இன்றைக்கி வந்து வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.